அது என்ன athyayana utsavam, எப்ப தொடங்குறது?
துளசியினால் ஆழ்வார் அப்படியே மூடிடுவார்.
ம்.
அப்படியே பெருமாள் திருவடியில பச்சு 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 பச்சுன்னு துளசி, அப்படி அது அந்த துளசி குவியலுக்குள்ள ஆழ்வார் இருப்பார். அப்படியே பெருமாள் திருவடியில அப்படி தலை சாஞ்சிட்டு இருப்பார்.
ம், ம்.
கார்த்திகை மூணு நாலு தேதியில திருமங்கை ஆழ்வார் திருநட்சத்திரம் வந்துருத்துன்னு வச்சுக்கோங்க,
ம். ம், ம்.
சரியா?
சரி.
அந்த கார்த்திகை முழு மாசம் முழுக்க அனத்தியனம், மறுபடியும் மார்கழி மாசம் முழுக்க அனத்தியனம், அப்புறம் தை மாசம்தான் அத்தியனம் ஆரம்பிக்கும்.
ம். ம்.
ஆத்தியசன குலபதேக வகுலாபிராமம், எந்தை தந்தை தந்தை தம்மூத்தப்பன், எங்க குலத்துக்கு யார் தலைவர்?
ஆழ்வார் தலைவர்.
நம்மாழ்வார் தான். அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபன். குடிச்சிட்டு கூத்தடிச்சா அது நம்ம கலாச்சாரம் இல்லை, குளிச்சுட்டு கோவிலுக்கு போனா அது நம்ம கலாச்சாரம்.
ம், ம். ம். கரெக்ட். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒவ்வொரு மாதத்துக்குமே ஒரு சிறப்பு இருக்கு. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வழிபாடுகள் இருக்கு. ஆலயங்கள்ல அதுக்குன்னு சில பிராக்டிசஸ் இருக்கு. அதை அவங்க வந்து தவறாமல் பாரம்பரியமா வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. நாம தொடர்ந்து ஆலயங்களுக்கு போறோம், அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பேரளவுல தெரிஞ்சுக்கிட்டு வந்துடுறோம். அதை தாண்டி அதை பத்தின பெரிய வந்து புரிதல்கள் பலருக்கு இருக்கிறது இல்லை. அதெல்லாம் நாம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றின ஒரு அறிவை பெற்றுக்கொள்வதற்காக தான் நம்ம இந்த எபிசோட்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு வைபவம் பத்தி தான் நம்ம இப்ப சுவாமிகள்கிட்ட பேச போறோம். சுவாமி நமஸ்காரம்.
ஜெயகருட சுபர்ணா நமஸ்காரம் நமஸ்காரம்.
சுவாமி, பெருமாள் கோவில்கள்ல இந்த கார்த்திகை மார்கழி மாதம்லாம் போகும்போது அத்தியாயன உற்சவ தொடக்கம் அப்படின்னு இருக்கும்.
ம் ம்
அது நிறைய நாள் நடக்கும்.
ம்
அந்த அத்தியன உற்சவம்னா என்ன, அதுக்குள்ள என்னென்ன வர்றது, என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அது என்ன athyayana utsavam, எப்ப தொடங்குறது?
அத்தியனம் அப்படின்னாலேயே ஸ்டடின்னு அர்த்தம், படித்தல்.
ஓ, ஓகே.
வேதாத்தியனம் பண்றான்,
ஆ, ஓகே.
ஸ்தோத்திர பாட அத்தியனம் பண்றான்.
ம்.
அத்தியனம் அப்படின்னா படித்தல், தெரிந்து கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம்.
ஆ, ஓகே.
ந அத்தியனம், அத்தியனம் இல்லைன்னா அனத்தியனம்.
ஓ, ம் ம் ம்.
இப்பயே எங்களுக்கெல்லாம் வேத பாடம் சொல்லும் பொழுது, நாங்கள் பாடம் சொல்லும் பொழுது பௌர்ணமி, அமாவாசை, பிரதம, அஷ்டமி இந்த காலத்துல அனத்தியன காலம்னு சொல்லுவோம்.
ம். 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 ஓ,
வேதம் ஓதக்கூடாத காலம், பாடம் சொல்லக்கூடாது, வேதாந்த பாடங்கள் சொல்ல மாட்டான், வேதாந்த விஷயங்களை பேசக்கூடாது அப்படின்னு வச்சுட்டு இருப்போம்.
ஓகே. ம் ம். ம் ம் ம். பேசுறதில்ல. ம்.
So this is the significance for அனத்தியனம், அத்தியனம்.
அத்தியனம். ஓகே ஓகே.
இது ரெண்டு தான் மீனிங் ஜென்ரல்.
ம் ம்.
இந்த அத்தியன உற்சவம்னா என்ன அப்படின்னு கேட்டால், கோவில்களில் பகல் பத்து பத்து நாட்கள், இரா பத்து பத்து நாட்கள்னு கொண்டாடுவா. இதை பேஸ் பண்ணி தான் vaikunta ekadasi வருது.
ஆமா ஆமா ஆமா.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் உபய வேதம்னு சொல்லுவோம்.
ம்.
சம்ஸ்கிருதம், தமிழ் ரெண்டுத்துக்கும் அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் உண்டு.
ம்.
இவ்வளோ ரெண்டுத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் உண்டு.
ம்.
பவித்ரோத்சவம் முதலான பெரிய உற்சவங்கள்ல பூர்ணமா வேத பாராயணம் விசேஷமா நடக்கும்.
ம்.
எல்லாத்துலயும் உண்டு, ஆனா அது அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ்.
ம். ஓகே.
இந்த ஆழ்வார்களுடைய திவ்ய பிரபந்தங்களுக்கு மட்டுமே ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பதற்காக நடத்தப்படக்கூடிய உற்சவம் தான் இந்த athyayana utsavam.
ம். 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 ஓ.
இத திருநெடுந்தாண்டக திருநன்னாள்னு சொல்லுவா, அப்புறம் திருவாய்மொழி திருநன்னாள்னு சொல்லுவா, பகல் பத்துன்னு சொல்லுவா, ராப்பத்துன்னு சொல்லுவா.
ம். ம். ம்.
அதாவது பகல் உற்சவம் ராத்திரி உற்சவம் அப்படின்னு அர்த்தம்.
ராத்திரி உற்சவம். Okay, okay, okay.
இது ஒரு ஜென்ரல். நான் சொல்றது எப்பவுமே என்ன சொல்லுவேன், ஒரு ஏன்னா இதனுடைய ஃபுல் கண்டென்ட்டை வந்து நம்ம இருக்கிற ஷார்ட் டியூரேஷன்ல கொடுக்க முடியாது.
ம். ம். ம்.
ஜென்ரலாக சொல்றேன், அதுக்கப்புறம் பெரியவாழ்கிட்ட போய் தெரிஞ்சுக்கணும்.
ஆ, ஆ. புரியுது. புரியுது.
இது எப்படி ஆரம்பிச்சது, இது என்ன விஷயம் அப்படி கேட்டா, முக்கியமா இந்த சமயத்துல திவ்ய பிரபந்த ஓதுதல் கிடையாது.
ம். ம். ம், ம், ம்.
கார்த்திகை கார்த்திகை நாள்
ம்.
திருமங்கை ஆழ்வாருடைய திருநட்சத்திரம், அன்னிலிருந்து அனத்தியன காலம் ஆரம்பம்.
ஆமா. ஓ! சரி.
கார்த்திகை கார்த்திகை நாள் திரும திருமங்கை ஆழ்வாருடைய திருநக்ஷத்திர மகோத்சவத்தன்று அனத்தியனம் காலம் ஆரம்பமாகும்.
ம். ம்.
அது எது வரல எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு கேட்டா தை ஹஸ்தம் வரல எக்ஸ்டெண்ட் ஆகும்.
ம். ஓ! சரி.
இதுலேயே கோவில்கள்ல அத்தியனம் ஆரம்பிக்கக்கூடிய காலம் வேற, ஒவ்வொரு ஸ்ரீ வைஷ்ணவர்களும் தங்களுடைய திருமாளிகையில அத்தியனம் ஆரம்பிக்க வேண்டிய காலம் வேற.
ம். ம். ம்.
இது ஏன் இப்படி? சில சமயம் நீங்க யோசிச்சு பாருங்க, கார்த்திகை மூணு நாலு தேதியில திருமங்கையாழ்வார் திருநட்சத்திரம் வந்துருத்துன்னு வச்சுக்கோங்க,
ம். ம், ம்.
சரியா?
சரி.
அந்த கார்த்திகை முழு மாசம் முழுக்க அனத்தியனம், மறுபடியும் மார்கழி மாசம் முழுக்க அனத்தியனம், அப்புறம் தை மாசம் தான் அத்தியனம் ஆரம்பிக்கும்.
ம். ம். ஓ!
தை அஸ்தம் வந்தா தானே
அந்த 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 பீரியட்ல நம்ம வந்து பாராயணம் கிடையாது.
திவ்ய பிரபந்த பாராயணம் பண்றது இல்லை.
ஓகே. ம், ம், ம்.
பகல் பத்து ராப்பத்து ரெண்டு நாள், அந்த இருபது நாட்கள் தான் கோவில்கள்ல வச்சுப்பான்.
ஓ!
அப்புறம் ராப்பத்தை முடிஞ்சு கொடுத்தா அப்புறம் கோவில்கள்ல தொடக்கம் இடுவான்.
ம்.
இதெல்லாம் நான் டீட்டெயில் சொல்றேன் நான் கொஞ்சம் கொஞ்சமா.
ம், ம், ம்.
ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு சமயம் கார்த்திகை கார்த்திகை நாள் அன்னைக்கு திருமங்கை ஆழ்வார் இங்கேருந்து போய் ரங்கநாத பெருமாளை சேவிச்சார்.
ம். ம்.
பிறந்த நாள் அன்னைக்கு கோவிலில் போய் பெருமாள் சேர்க்கிறது வழக்கம் தானே.
ம். ஆமா, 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 ஆமா.
போய் திருநெடுந்தாண்டகம் என்று பிரபந்தம் ஒன்று திருமங்கை ஆழ்வார் எழுதியிருக்கார். மொத்தம் ஆறு prabhanthangal திருமங்கை ஆழ்வாரால் அருளி செய்யப்பட்டிருக்கின்றன.
ம். ம், ம்.
அதுல திருநெடுந்தாண்டகம்ன்றது ஒரு அற்புதமான பிரபந்தம், கடை பிரபந்தம்னு கூட சொல்லுவாங்க.
ம்.
அதுல மின்னுமா மழை தவிழும் மேகவண்ணா விண்ணவர்த்தம் பெருமானை அருளா என்று பகவான மனமுருகி பாடுறார்.
ம்.
மோகன ராகத்துல பெருமாளை அப்படியே மனமுருக வச்சார்.
ம்.
உடனே ரங்கநாதனுக்கு சந்தோஷம்.
ம்.
பிறந்த நாள் அதுவும் ஆழ்வார் வந்து பாடிருக்காருன்னு, உனக்கு என்ன கிஃப்ட் வேணும்
ஓ!
ஒரு நாளைக்கு கிஃப்ட் கொடுக்கணும்ல, என்ன கிஃப்ட் வேணும் அப்படின்னு கேட்டோன்னே திருமங்கை ஆழ்வார் சொன்னார், நம்முடைய ஆழ்வார், ஆழ்வார்னா நம்மாழ்வார், புரியுதா?
ஆமா, ஆமா. ம், ம், ம். ஓகே.
ஆழ்வாருடைய திவ்ய பிரபந்தங்களுக்கு வேத சாமியம், அது வந்து சாட்சாத் வேதம், வேதத்தினுடைய பெருமையை திவ்ய பிரபந்தத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று திருமங்கை ஆழ்வார் பெருமாள்கிட்ட பிரார்த்திச்சார்.
ம். சரி.
எனக்கு சக்காய கொடு, எனக்கு ஒரு பைக் வாங்கி கொடு, வீலிங்லாம் பண்ணணும் நான், அதெல்லாம் கேட்கல அவர்.
ம். <laughs>
ஆழ்வார் பிரபந்தத்திற்கு வேத சாமியத்தை கொடுன்னு சொன்னார்.
ம். ம்.
அப்போ திரு நம்மாழ்வாருடைய சன்னதி ஸ்ரீரங்கத்துல கிடையாது, ஆழ்வாரத்துல இருந்தா ஆழ்வார் சன்னதி.
கிடையாது. ஆ, ஆ. ம், ம்.
உடனே ரங்கநாதன் என்ன பண்ணா, லெட்டர் கொடுத்தான், கையெழுத்து போட்டு,
ம். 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 ஓ!
கவர்மெண்ட் சீலோட லெட்டர் கொடுத்தான்.
ம்.
நீர் போய் நம்ம கோவில்லேருந்து அனந்த கொத்து பரிஜன சத்திர சாமர யானை குதிரை ஒட்டக வாத்திய மிருதங்கம் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போக வேண்டியது.
ம்.
இங்கேருந்து ஆழ்வார் திருநகரி போக வேண்டியது, அங்கேருந்து ஆழ்வாரை இங்கே எழுந்துகளை பண்ணிட்டு வரணும்.
ம். ம்.
வந்து பகல் பத்து ராப்பத்து ரெண்டு திருநன்னாளையும் கொண்டாட வேண்டியது
ம். ஓ! சூப்பர். ம்.
அப்படின்னு ரங்கநாதன் நியமனம் பண்ணான்.
ம், ம், ம்.
அதனால என்ன பண்ணிட்டா எல்லாரும் அன்னைக்கே எல்லாரும் கிளம்பி போகணும் இல்லையோ, ரங்கநாதருடைய நியமனம் இல்லையோ, இப்ப எங்க யாரும் உட்காந்து பிரபந்தம் சொல்றது, இன்னொன்னு ஆழ்வார் வந்துதான் ஆரம்பிக்கணும்.
ஆமா. ம். ஆமா. ம், ம், ம்.
அவர் தானே பெரியவர், அவர் தானே எல்லாத்துக்கும் முக்கியமானவர்.
ஆமா. ஆமா, ஆமா.
பிரபன்ன ஜன சந்தான கூட்டஸ்தன்னு பேர் நம்மாழ்வாருக்கு.
ம், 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 ம்.
இந்த இந்த அதாவது ஆத்தியசன குலபதே வகுலாபிராமம், எந்தை தந்தை தந்தை தம்மூத்தப்பன், எங்க குலத்துக்கு யார் தலைவர்?
ஆழ்வார் தலைவர்.
நம்மாழ்வார் தான். அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபன். அப்பேற்பட்ட நம்மாழ்வாரை அழைச்சிட்டு வரணும், விக்கிரகம் அவர் ஏழை பண்ண வரணும்.
ஓகே. ம்.
இங்க இருந்து கலியன் என்ன பை வாக்குதானே அப்புறம் நான் எடுறா வண்டிய அப்படின்னு நாட்டாம மாதிரி கார் எடுத்து போக முடியுமா, இல்லை வண்டியில் போக முடியுமா?
ம், ம். <laughs> ம், ம், ம். ம்.
இங்கேருந்து அத்தனை பேர் நடந்து போய் அத்தனை ஸ்ரீ வைஷ்ணவான ஸ்ரீரங்கத்துலேருந்து போய் அங்கே ஆழ்வார்கிட்ட பெருமாளுடைய நியமனத்தை காமிச்சு ஆர்டரை காமிச்சு கிளம்புங்கன்னு சொல்லி அவரை பல்லாக்கள் எழுந்தருளை பண்ணிட்டு வரா.
ம். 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 ம்.
இது போகிற ஒரு டிஸ்டன்ஸு ட்ராவல் டைம் அதெல்லாம் வச்சுக்கோங்க, புரிஞ்சுதா?
ம்.
அதுக்கப்புறம் வந்தால் இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், நான் திருக்குறளப்பன் சன்னதி ஆவணி மாசத்துல பார்த்தவன், அங்கதான் நம்மாழ்வார் எழுந்தருளி இருந்தார்னு சொல்லுவா.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த சன்னதியில் தான் நம்மாழ்வார் எழுந்தருளை பண்ணுவான்னு சொல்லுவாள்.
ஓகே. ம்.
அது போல ஆழ்வாருக்கு ஏற்பாடுகள்லாம் பண்ணி அப்புறம் கோவில்களில் அத்தியன தொடக்கம், பகல் பத்து தொடக்கம்னு போட்டிருப்பான்,
ம், ம்.
புரிஞ்சுதா?
ம்.
பகல் பத்து தொடக்கம், ராப்பத்து தொடக்கம் அப்படின்னா, அதாவது பகல் பத்து எப்போ முடியணும் கரெக்டா?
ம், ம்.
அது வைகுண்ட ஏகாதசிக்கு முதல் நாள் முடியணும்.
ஓகே.
அந்த பிரதமையிலேருந்து தசமி வரணும், சுக்லபக்ஷத்துல வரணும்.
ம். ம், ம். ம்.
மறுநாள் vaikunta ekadasi ஆஹ் சுக்லபக்ஷ ஏகா வந்து ஏகாதசி அன்னிலேருந்து ஆரம்பிச்சு ராப்பத்து ஆரம்பிக்கும்.
ம். ம். ம், ம், ம். ஓகே. ம், ம், ம்.
புரிஞ்சுதா?
ம்.
இந்த மாதிரி ஒரு விசேஷங்கள் உண்டு.
ஓகே.
சில கோவில்கள்ல சில மாறுதல்கள் உண்டு, திருக்குடந்தை முதலான க்ஷேத்திரங்கள்ல சில மாறுதல்கள் உண்டு.
ம். ம்.
எல்லாத்துலேயும் அனுஷ்டானங்கள்ல வித்தியாசங்கள் உண்டு.
ம்.
பொதுவா நான் சொல்றது ஜென்ரல்.
புரியுது.
இப்படி ஆழ்வாரை கொண்டு பத்து பத்து நாள் பகல் பத்து ராப்பத்துன்னு தான் இந்த உற்சவத்தை ரொம்ப கிராண்டா நடத்தினான்.
ம். ம். ம்.
திருமங்கையாழ்வார் காலத்துல ரொம்ப கிராண்டா நடந்தது.
ஓகே. ஓகே.
கடைசி நாள் அன்னைக்கு ஆழ்வார் திருவடி தொழும் உற்சவம்னு சொல்லுவான், ஆழ்வார் மோட்சம்னு சொல்லுவான்.
ம். ம். நம்மாழ்வார் மோட்சம் நடக்கும். ஃபேமஸ். ஆமா.
அப்படியே ஆழ்வார் திருவடியில போய் இருப்பார், பெருமாள் திருவடியில அப்படி போய் தலையை நிற்பார், தலையை சாய்ச்சிட்டு அப்படியே துளசியினால் ஆழ்வார் அப்படியே மூடிடுவார்.
ம். ம்.
அப்படியே பெருமாள் திருவடியில பச்சு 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 பச்சுன்னு துளசி, அப்படி அது அந்த துளசி குவியலுக்குள்ள ஆழ்வார் இருப்பார்.
ம். ம்.
அப்படியே பெருமாள் திருவடியில அப்படி தலை சாஞ்சிட்டு இருப்பார். அந்த திருத்துழாயினால் ஆழ்வார் மூடி இருப்பார். வைகுண்டத்துல நமக்கு என்ன ஒரு அனுபவமோ அப்படி ஒரு அனுபவம் கிடைக்கும். அப்படியே கூஸ் பம்ப்ஸ்ல நிற்பா எல்லாரும், கண்ணீரும் கம்பளியுமா நிற்பா.
ம்.
அப்படியே உடம்புலாம் அப்படியே ரோமாஞ்சமா இருக்கும்.
ம். ம்.
அப்படி ஆழ்வார் அப்படி அங்கேருந்து கையில எழுந்திரள பண்ணின்னு வந்து பெருமாள் திருவடியில சமர்ப்பிக்கிறது சொல்லச்சவே ஒரு அற்புதமா இருக்கும்.
ம்.
திருமங்கையாழ்வார் மெய் மறந்து சேவிச்சுட்டு இருக்கார்.
ம். ம்.
சரி, பெருமாள் கேட்டா என்ன வேணுங்க? இப்படி ஆழ்வார் எடுத்துட்டீரே சுவாமி,
<laughs>
இந்த சம்பிரதாயம் பிழைக்கிறதுக்கு ஆழ்வாரை தாருமே அப்படின்னு கேட்டேன்.
ம்.
இதெல்லாம் ஒரு பாவம் தான்,
ம். ம். ம்.
ஒரு பாவம் தான்.
ம்.
சரி, சந்தோஷம்னு பெருமாள் கொடுத்தார். மறுபடியும் ஆழ்வார் கொண்டு போய் அங்கே விட்டுட்டு அப்புறம் திரும்பி வர்றதுக்கு தை ஹஸ்தம் ஆயிடும்.
ம். ம்.
அன்னைக்கு கூரத்தாழ்வான் திருநக்ஷத்திரம் வரும் டிஃபால்ட்டா தை ஹஸ்தம்.
ம். ஓகே. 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 புரியுது. ம். ம். ம்.
அதுலேருந்து இங்கே அத்தியனம் வீடுகளில் தொடக்கம் அப்படின்னு வச்சிருக்கோம் ஒரு வழக்கம்.
ஓ!
இது ஒரு சம்பிரதாயம்.
ஓகே. ஓகே.
இது திருமங்கையாழ்வார் காலத்தில் நடந்து வந்துச்சு.
ம். ம்.
அப்புறம் நாதமுனிகள் காலத்தில் நடந்தது.
ம்.
அந்த சமயத்தில் தான் இங்கேருந்து ஆழ்வார் திருநகரியில் போயிட்டு வந்து அந்த லாஜிஸ்டிக்ஸ்லாம் பார்த்து அதுக்கப்புறம் srirangam த்திலேயே நம்மாழ்வாருடைய திவ்யமங்கல விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணினான். அப்புறம் எல்லா கோவில்களையும் இந்த உற்சவமானது நடத்தப்படுகிறது.
ஆ நடக்க ஆரம்பிச்சது.
எல்லாரும் அதை அனுஷ்டிக்க ஆழ்வார் மோட்ச அனுபவம் தானே, அவவா சேர்ந்து என்ஜாய் பண்ண வேண்டியது தானே.
ஓகே, ஓகே. ஆமா, ஆமா. ஆமா, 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 ஆமா. ம். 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 ம்.
பெருமாள், alwargal, alwargal கோஷ்டி, அப்புறம் வேற என்ன வேணும்?
அவ்வளோதான், அவ்வளோதான். சூப்பர், சூப்பர். அற்புதம். ம்.
ஓ அந்தந்த கோவிலில் என்ன பண்ணுவான்னா பெருமாள் சன்னதியிலேருந்து திருக்கார்த்தி அன்னைக்கு ஒரு இது போகும், ஆழ்வாருக்கு ஒரு நியமனம் போகும், ஒரு சாசனம்.
ம். ம். ஓ! ம். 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 ம்.
இந்த மாதிரி வந்து முன்னாடி இருந்து சேர் பர்சனாக இருந்து இந்த அத்தியனோத்சவத்தை நடத்த வேண்டியது,
ம். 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 நடத்தி தொடங்கும். ஓகே, ஓகே, ஓகே.
இந்த அத்தியனோத்சவத்தை நடத்த வேண்டியது அப்படின்னு இருந்தது.
ம். ம்.
இது ராமானுஜர் காலத்துல மிக சிறப்பாக ராமானுஜர் இதை நடத்தின்னு வந்தார்.
ம். ம்.
அப்புறம் வேதாந்த தேசிகர் காலத்தில் தான் இது நடத்தக்கூடாது என்பதாக தடங்கல்கள் ஏற்பட்டன.
ஓ! சரி.
இப்போ ஒரு ரெண்டு எபிசோட் முன்னாடி நான் சொன்ன ஞாபகம் இருக்கா?
ம். ம். ம்.
அதாவது அந்த ஆழ்வார்களுடைய விக்கிரகங்களை வைத்து வழிபடக்கூடாது,
ம். ம். ம்.
புரியுதா? alwargal பாடின தமிழ் பாடல்களை கோவில்களில் பாடக்கூடாது அப்படின்னு சுவாமி தேசிகன் சந்தமிகு தமிழ் முறையும்.
அ. ம். ஓ!
என்னடா நீங்கெல்லாம், நாங்கெல்லாம் வைகுண்டம் போனாலும் தமிழ்ல தான் பாடுவோன்னு.
ம்.
யார் தமிழன்?
ம். ம்.
யார் தமிழன்?
Correct correct.
இங்க என்ன
ஆ வைகுண்டத்துல
வைகுண்டம் போனாலும் நாங்கள் தமிழ்ல தான் பாடுவோம் அப்படின்னு வேதாந்த தேசிகன்.
ம். ம். ம், ம், ம். புரியுது.
அதை தீர்மானம் பண்ணி உடனே அத்யயன உற்சவத்தை மறுபடியும் நடத்தினர்.
ம். சூப்பர்.
நம்ம கண்டாவதார திரைப்படத்துல அது ஒரு சீன், பரமபதவாசல் திறக்கட்டும் ரங்கநாதன் புறப்பாடு கண்டருளட்டும் அப்படின்னு ஒரு வேதாந்த தேசிகன்.
ம். ம்.
அது அது ஒரு அழகு.
ம், ம்.
அது
கண்டிப்பா.
அதை பெருமாள் எழுறார்.
ஆ.
அதுல இந்த vaikunta ekadasi என்பது வடக்கு வாசல் வழியாக பெருமாள் எழுந்தருள வேண்டும் என்று மார்கழி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசிக்கு ஒரு பெருமையானது காண்பிக்கப்படுகிறது.
ம், ம். Okay, okay.
இந்த டியூரேஷன்ல கோவில்கள்ல மார்கழி மாசத்துல தவிர்த்து, அதாவது மார்கழி மாசம் அவ திருப்பிள்ளை திருப்பாவை மட்டும்தான் பாடுவா, மீதி திவ்ய prabhanthangal பாடுறதில்ல.
ம். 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 புரியுது.
புரிஞ்சுதா?
ம்.
பகல் பத்துல ஒரு கணக்கு வச்சிருக்கா, ராப்பத்துல ஒரு கணக்கு வச்சிருக்கா. இந்தந்த திவ்ய prabhanthangal சேவிக்க வேண்டும், இந்தந்த பாசுரங்கள் சேவிக்க வேண்டும், இவ்வளவு சேவிக்கணும்ன்றதாக ஒரு கணக்கு வச்சிருக்கா.
ம்.
அது ஸ்ரீரங்கத்தினுடையதான விசேஷம் வேற, மற்ற திவ்ய தேசங்கள்ல விசேஷம் வேற. ஏன்னா ஸ்ரீரங்கத்துல அரையர்கள் அதை சேவிக்கிறதுன்னு ஒன்று வச்சுட்டு இருக்கா.
ம், ம். ம்.
alwargal திருமா பெருமாளோடு சேர்ந்து திருமாமணி மண்டபத்துக்கு எழுந்தொழுகிறதுன்னு, திருமாமணி மண்டபம்னா வைகுண்ட மண்டபமே, அதே மாதிரி அந்த alwargal எழுந்தருள்வது, அந்த ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தா அப்படியே வைகுண்டத்துல சுவாமி பெருமாள் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி இங்கேயும் எழுந்தருளிருப்பாருன்றது அது சரி சேவையாகும்.
ம், ம். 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 புரியுது.
ஆயிரங்கால் மண்டபத்துக்கு எழுந்தருள்றது இது ஒரு பெரிய ஒரு பெரிய உற்சவம் இது. அது ஸ்ரீரங்கத்துல வைகுண்ட ஏகாதசினா இன்னும் பிரம்மாண்டம்,
ஃபேமஸ். ஆமா, ஆமா, ஆமா.
இன்னும் பிரம்மாண்டம்.
ம், ம், ம்.
அதனால இந்த அனத்தியன காலத்துல ஆரம்பிக்க மாட்டா. அதன் பிறகு மறுபடியும் இந்த தை ஹஸ்தத்திலிருந்து திவ்ய பிரபந்த தொடக்கம் என்பது ஏற்படுகிறது.
ம். ஓகே. அற்புதம், அற்புதம்.
அதுல திவ்ய பிரபந்தம் சேவிக்க கூடாதுன்னா என்ன பண்றதுன்னா, தேசிக சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் தேசிக பிரபந்தங்களை சேவிப்பா.
ம். ஓகே.
மாமுனிகள் சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் உபதேச ரத்னமாலை முதலான கிரந்தங்களை அந்த சமயத்துல அனத்தியனத்துல அவ சேவிக்கிறதுன்னு ஒரு வழக்கம் வச்சுட்டு.
ம். Okay, okay. இப்போ இந்த இந்த காலகட்டத்துல சில நாட்கள்ல வந்து பெருமாள் கோயிலுக்கு போகும்போது சுவாமிக்கு வந்து முன்னாடி வந்து ஒரு இது மாதிரி போட்டுருவாங்க. ஆக்சுவலா முகம் முறைக்கு பாக்குற மாதிரி இருக்கும்.
ஆஹ் அது வந்து கரெக்ட், திரை போட்டிருப்பா, கரெக்ட் தானே?
அது ம், ம்.
இது என்னன்னா தைல காப்பு.
ஓ!
இந்த திருமேனிகளை அப்பப்போ பாதுகாக்கிறதுக்கோசரம்.
ம்.
நமக்கே ஒரு நாள் இல்லைன்னா நமக்கு ஓவர் ஆயில் பண்ணிக்கணும்ல, ஒரு உடம்பு சூடாக எடுத்து எண்ணெய் தேய்ச்சிக்கணும்னு சொல்கிறோம்ல.
ம். ஆமா, ஆமா. ம், ம். ம்.
அந்த மாதிரி அந்த காலத்துல சொதா பேரராக இருப்பார், சில இடங்களில் ஷிலா பேரராக இருப்பார்.
ம்.
அந்த திருமேனிக்கு தைலமிட்டு அதை கொஞ்சம் பரிஷ்காரம் பண்ணுவாள். அதாவது கொஞ்சம் அந்த திருமேனியை சோபரப்படுத்துவாள்.
ம். ஓ!
அப்போது கார்த்திகையில் கார்த்திகை நாள் அன்னைக்கு பெரும்பாலும் தைல காப்பு அன்னைக்கு ஆரம்பிச்சிடும்.
ம். ஓகே. ம்.
சுவாமிக்கு மூலவருக்கு தைல காப்பு சமர்ப்பிச்சிருவான்.
ம், ம்.
அப்போ தைல காப்புனா அந்த கவச்ச குண்டலங்கள்லாம் சமர்ப்பிக்க முடியாது.
ம், ம்.
புரியுது.
உடம்பு முழுக்க தைலமாவே இருக்கும் இல்லையா?
ஆமா, ஆமா.
அப்ப கவச்சங்கள்லாம் சமர்ப்பிக்க முடியாது, அதெல்லாம் பிசுக்காயிடும்.
ம். ம், ம், ம்.
வஸ்திரங்கள் சமர்ப்பித்தாலும் அது பிசுக்காயிடும்.
ம். ம்.
அதுக்காக ஒரு பழைய வஸ்திரமா ஒன்று சமர்ப்பிப்பா
ம். ம், ம்.
அந்த பிசுக்கு கோசம். நாம இப்ப நான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம்னா புதுசா பேண்ட் ஹவுஸாக போட்டா ஒண்ணும் அதுக்குன்னு ஒரு வேட்டி வச்சிருப்போம் இல்லையா?
புரியுது. ஆமா, ஆமா. அது எப்படி மாட்டோமே மாட்டோமே. ஆமா, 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 ஆமா.
அந்த மாதிரி பெருமாளுக்கு தைல காப்பு திருமேனியில திருமுக மண்டலம் மட்டும்தான் சேவையாகும்.
ம். ம். சேவையாகும். ஆ.
நம்ம ஊர்ல பார்த்தசாரதிக்கு ரொம்ப விசேஷம்.
ம்.
ஒரு நாள் மீசை இல்லாத பார்த்த சாரதிலாம் சேவையாகும்.
ஆமா.
அதெல்லாம் ரொம்ப ஜாலியா இருக்கும்.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அதான் பெருமாளை வெரைட்டிஸா அனுபவிக்கணும், மொனாட்டனஸா அனுபவிக்காம வெரைட்டிஸா அனுபவிக்கணும்.
ம், ம், ம். ஆமா. புரியுது.
மீசை இல்லாத பார்த்தசாரதி,
ம், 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 ம். புரியுது, புரியுது.
புரியுதா? நாங்கெல்லாம் ரொம்ப சின்ன வயசுல குழந்தைகள், எங்க அம்மாலாம் அழைச்சின்னு போவாங்க.
ஆ. ம்.
அப்புறம் இந்த தில்லு முள்ளு சினிமா வந்த புதுசு, நாங்க இந்திரன் சந்திரன் அப்படின்னு பார்த்தசாரதிய.
அந்த மாதிரி இருக்கும். அ. <laughs>
ஒரு ஏன்னா அந்த மீசை வச்ச ஒண்ணு, மீசை இல்லாத ஒண்ணு.
ஆமா, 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 ஆமா.
அந்த மாதிரி நேத்து பார்த்தவர் யாரு, இன்னைக்கு மீசையோட பார்த்தசாரதி, மீசை இல்லாத பார்த்தசாரதி.
இன்னைக்கு பாரு. இல்லாத பார்த்தசாரதி. ஆமா.
ஒரு ஒரு ஊர்ல அழகு.
ஆ.
அப்புறம் சில ஊர்ல வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த தைல காப்பு களைஞ்சி முத்தங்கி சேவை சேவை பண்ணி வைப்பான்.
ம், ம்.
ஸ்ரீரங்கத்தெல்லாம் கூட அந்த முத்தங்கி சேவை உண்டு.
ம், ம்.
இப்போ இந்த ஜனவரி ஒண்ணுக்கோசரம் எல்லாத்தையும் தட்டி விட்டுடுறான்.
ம், ம். புரியுது. ம், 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 ம்.
நான் ஜனவரி ஒண்ணை கொண்டாட வேண்டாம்னு சொல்லலை, ஆனா சித்திரை திருநாள் அந்த அளவுக்கு கொண்டாடுறோமா?
ம். இல்லையே. கொண்டாடுறாங்க. இப்போ ஓரளவுக்கு கொண்டாடுறாங்க. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு.
ஜனவரி ஒண்ணு அடிக்கிற கூத்து இங்க பாருங்களேன், நான் சொல்லிட்டா, குடிச்சிட்டு கூத்தடிச்சா அது நம்ம கலாச்சாரம் இல்லை.
ம், ம். அன்னைக்கே கிடையாது. அது கிடையாது. ம். ம். ம், ம். அ. ம்.
குளிச்சுட்டு கோவிலுக்கு போனா அது நம்ம கலாச்சாரம்.
அ. கரெக்ட். ம்.
நம்ம ஆண்டு விழா கொண்டாடுறது, புத்தாண்டு கொண்டாடுறது எல்லாமே எப்படி நம்மளுது?
ம். ம். ம்.
குளிச்சுட்டு கோவிலுக்கு போறது,
கோயிலுக்கு போறது தான். ம், ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா. அது நிஜம்தான். ம்.
அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
சரி. Okay right. சரி.
இது இந்த அத்யயன உற்சவத்தினுடைய கான்செப்ட்.
ம். ஓகே. Super, super. ரொம்ப ரொம்ப டீட்டெயிலா ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. அ ஆக்சுவலா இந்த தடவ நாங்க athyayana utsavam போகும்போது இதெல்லாமே நாங்க கவனிப்போம். அதுல அந்த அரையர் சேவை பத்தி கூட தெரிஞ்சுக்கணும்னுட்டு.
ஸ்ரீரங்கத்துல, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல, ஆழ்வார் திருநகரியில, மேல்கோட்டையில இன்னும் அந்த அரையர் சேவை இருக்கு.
ம். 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 ம்.
இந்த அரையர் சேவையை ஏற்படுத்தின மகான் நாதமுனிகள்.
ம். ம். ம்.
அவர் தாளம் வழங்கி தமிழ்மறை இன்னிசை தந்தவள்னு அந்த நாதமுனிகள் மூலமாகத்தான் தேவகானத்துல திவ்ய பிரபந்தத்தை இன்னிசையோட பாடுறது.
ம். ஓ!
இயல் இசை நாடகம் மூணு கலந்து தானே சார் தமிழ். அந்த தமிழ் வந்து ஆழ்வாருடைய தமிழ்.
ஆமா, ஆமா. ஆ.
இயல் இசை நாடகம் மூணும் இருக்கு.
கண்டிப்பா.
அதனால அரையர் ஸ்ரீரங்கத்துல அரையர் சேவை ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்.
ஓகே.
ஆழ்வார் திருநகரியிலே அது பண்றாங்க.
ஓ!
அந்த மாதிரி அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அரையர் சேவை ரொம்ப நல்லா இருக்கும். ஆண்டாள் முன்னாடி அரையர் வந்து அற்புதமாக பாவராக தாளத்தோட அந்த பாசுரங்கள்லாம் சேவிப்பார்.
ம். ம். ஓ!
அதில் அமைதியா இருந்து கேட்கணும். கொச்ச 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 கொச்சா நம்ம வீடியோ எடுக்கிற கத்திண்டு சத்தம் போட்டுட்டு அமக்கலம் பண்ணினா
ம். வீடியோ எடுக்குறாங்க. வீடியோ எடுக்க அலோவ் பண்றாங்களா என்ன இப்போ?
அதெல்லாம் பாருங்க எனக்கு தெரியாது, நான் எடுக்கிற இடத்துல சொல்றேன்.
ம். ஆ சரி.
ஏன்னா எப்பயோ ஒரு தடவை கேட்டப்போ இல்லை இல்லை அதெல்லாம் வீடியோ எல்லாம் எடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. சரி ரைட்டு.
அதுக்காக சொன்னேன், எல்லாத்தையும் கத்திண்டு சத்தம் போடாம அமைதியா இருந்து கேட்டா நமக்கு ரசிக்கும்ன்றதுக்காக சொன்னேன்.
ம் நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
நாதமுனிகள் மூலமாக இந்த arayai sevai ஏற்படுத்தப்பட்டது.
ஓகே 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 ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. நாங்கள் இந்த ஆண்டு வந்து நிச்சயமாக இதெல்லாம் அனுபவிப்போம். வரக்கூடிய காலங்களில் இதை பற்றி ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ல தெரிவிங்க. நான் சுவாமிகள்கிட்ட கேட்டு உங்களுக்கு அதுக்கான பதிலை நான் பெற்றுத்தரேன். நான் சுவாமி ரொம்ப நல்லா சொன்னீங்க, நன்றி.
ஜெயகருட சுபர்ணா vaikunta ekadasi பத்தி இன்னும் விஸ்தாரமா நம்ம பார்க்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா நன்றி.
நமஸ்காரம்.
நமஸ்காரம் நமஸ்காரம்.